அக்கா வீட்டுக்கு தோட்டத்துக்கு வந்திருக்கேன் பாருங்க. அதுக்கன் ஆ எல்லாருக்கும் காலை வணக்கம். சண்டே ஸ்பெஷல் அக்கா வீட்டு தோட்டத்துக்கு வந்திருக்கேன். வில்லேஜ் ஊருக்கு வந்துட்டேன். அக்கா நானெல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணுறோம். வெயிட்டாக இன்றைக்கி சமையல் சூப்பராக வில்லேஜில் மட்டன் கிரேவி, சிக்கன் பிரியாணி, ஈரல், இன்னும் என்ன நம்மனி ஈரம் ரத்தம் வறுவல், அது அப்படியே கிரேவி மாதிரி வறுவல் மாதிரி செஞ்சு காலையில் டிஃபனுக்கு வாங்க. சூப்பராக எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம், பார்க்கலாம் வாங்க. எல்லாம் க்ளீன் பண்ணி ஒரு பத்து மணிக்கு ஆரம்பிச்சிருவோம். தோட்டத்தில் பாருங்கள், அவங்கெல்லாம் பிஸியாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தர் மாடு இதெல்லாம் வேலை செய்வாப்படி, ஒருத்தர் உள்ளே வேலை செஞ்சிட்ருக்காங்க. அதையும் எடுத்து போடுறேன். சூப்பர் ஆளுங்க, சொந்த வீடு மாதிரி அருமையாக செய்வாங்க. காலைல ஏழு மணிக்கு வந்துடுவாங்க, சாயந்தரம் அஞ்சு ஆறு மணிக்கு போவாங்க. ஃபுல்லாக அக்கா மெயின்டெனன்ஸ் மட்டும் பார்ப்பாங்க. என்ன எட்டு மணி ஆகிக்கொண்டு தலை கட்டுறது இருக்கிறியா? வெயிலாக மண்டை பொழக்குது, தலை கட்டிட்டு இருக்கிறீங்க அக்கா தங்கச்சோம். சூப்பர். வாங்க சண்டே ஸ்பெஷல் சூப்பராக. அப்படியே பாருங்கள் மாமரம், அப்படியே நிழல்ல ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு. ஏசி எல்லாம் வேஸ்ட்டு. ஏசியில் இருந்து இருந்து நோய் தான் வருது. இது மாதிரி காத்தோட்டமாக இருந்தால் நோயே வராது. நாங்கள்லாம் இந்த வில்லேஜ் வீட்டில் பிறந்து வளர்ந்ததுனால தான் ஒரு இவ்வளோ காலம் ஹாஸ்பிட்டல் செலவே இல்லை. இப்போ தான் எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவே. இவ்வளோ நாள் ஆஸ்பத்திரிக்கும் போகல, செலவும் பண்ணல. பாருங்கள், பால் கறந்து வச்சுருக்காங்க. வீட்டிலே வந்து தோட்டம் தோட்டமாக போய் வாங்கிக்குவாங்க. அவரே எடுத்து ஊற்றிட்டு போயிடுவாரா?
அப்படியே ஊற்றி வச்சுட்டு கேனோட எடுத்து மாட்டிக்குவாரு.
இவங்கெல்லாம் தான் சூப்பர் வேலைக்காரர், அருமையாக
கூடயே வந்துட்டு அக்கா எங்களுக்கெல்லாம் எதனா ஒரு வேலையான வாங்கி கொடு.
வேலை வாங்கி தட்டா தான். இப்போ தான் இந்த வேலை விட உங்களுக்கு இன்னும் என்ன வேலை? உங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்தா இதுக்கே இவங்க கதி என்ன ஆவறது?
இது இவங்க சம்பளம் கொடுக்குறாங்க, எங்களுக்கு தனியா.
எங்கள் அக்கா நீங்கள் இல்லைன்னா என்ன ஆவறது சொல்லு?
இங்கேயும் செய்யுங்க, இங்கேயும் செய்யுங்க.
நீங்கள் இருக்கவும் தான் இந்த தோட்டத்துலேயே இருக்க முடியுது. உனக்கு போனால் தூங்குறதுக்கே டைம் பத்தலை, நீ எந்த வேலை செய்ய போகிற? இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நிறைய பார்க்குறீங்க, எல்லாருக்கும் நன்றி. எல்லாம் பார்க்குறீங்க, எல்லாம் லைக் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்க. ரத்தத்தை எடுத்துக்காமி ஜெயா. பாருங்க, சூப்பராக சமைப்பா அப்படி சமையல். ஆ பாருங்க, உண்மையாலுமே அருமையாக சமைப்பார்.
அந்த தலை கட்டுறது அவசரம்.
எல்லா சமையலுமே தெரியும். நமக்கெல்லாம் ஏற்கனவே கொழுப்பாக இருக்குது. இதுவே அங்கே கொழுப்பு இது தனியாக தருவாங்க. கொழுப்பு கொழுப்பும் போட்டியா?
தூள் கொஞ்சம்
கொஞ்சம் கொழுப்பு, ரத்தம், ஈரல் மூணும் போட்டு அப்படியே கிரேவி மாதிரி பண்ணி இப்போ காலையில் டிஃபனுக்கு எங்களுக்கு அக்கா செஞ்சிட்ருக்காங்க. சொல்லு நம்ம நீ எப்படி செஞ்சேன்? நான் வெளியே இருந்தேன், அதுக்குள்ளே தாளிச்சிட்டாங்க. சூப்பராக இருக்குது. வாசனை எப்படி வருதோ அதுதான் டேஸ்ட்டே. எல்லா வீடியோவிலும் சொல்லியிருக்கேன், அந்த வாசனை வர்றது பார்த்தாலே அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்ல வாசனை.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா
ம்
விட்டு வணக்கிட்டு சாம்பார் தூள் கொஞ்சம் போட்டு ஈரல் போட்டு மூணு விசில் விட்டோம்.
ம்
இப்போது ரத்தம் கட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ இது ரத்தமும்
பாருங்கள், ரத்தம் கட் பண்ணுறாங்க.
தேங்காய் போட்டு சட்னி.
ரத்தம் கட் பண்ணி அது வெந்த பின்னாடி மூணு விசில் குக்கரில் தாளித்து விட்டு விசில் விட்டியா?
ஆமாம்,
தாளித்து விட்டாங்க. பச்சை மிளகா ஒரு ரெண்டு, இஞ்சி ரெண்டு ஸ்பூன் பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு ரெண்டும் சேர்ந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா கீ கீனி போட்டு எல்லாம் தாளித்து இந்த ஈரலும் கொஞ்சம் கொழுப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு மூணு விசில் மூடி போட்டு மூணு விசில் விட்டு இறக்கி இப்போ ஆறுன பின்னாடி அது அப்படியே கொதிக்குது.
ரெண்டு ஸ்பூன்
இப்போ ரத்தம் கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா ஒரு மூணு நாலு முறை கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கட் பண்ணி அப்படியே அதில் போட்டு அப்படியே ஆ வெந்த பின்னாடி ஆ அதில் போட்டாங்க பாருங்கள். ரத்தத்தை போட்டு வேகக்குள்ளேயே கொஞ்சம் உப்பு போட்டாங்க குக்கரில்.
உப்பு, மஞ்சத்தூள்,
மஞ்சத்தூள், மிளகாத்தூள்,
சாம்பார் தூள் போட்டு இப்போது வெந்துச்சு.
சாம்பா கறி மசாலா எதுவும் கிடையாது.
கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் திருவி போட்டுன்னு இறக்கும்போது.
கறி மசாலா இல்லை, குழம்பு மசாலா மட்டும்.
கறி மசாலாலாம் இல்லை.
ம் அவ்வளோதான். தேங்காய் திருவி போட்டு இறக்கி வச்சா சூப்பர் கிரேவி. வாங்க சாப்பிட்லாம். ஐயோ சுடுது. எங்கள் உயிரில் வரைக்கும் நாங்கள் இப்படி தான் இருக்கணும், இருப்போம். இணை பிரியாதவங்க சின்ன குழந்தையிலேருந்து ஒன்றாவே வளர்ந்துட்டோம் இது வரைக்கும். செம்ம டேஸ்ட்டுங்க உண்மையாலுமே. என்னை விட பல மடங்கு டேஸ்ட்டு. இந்த கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க காலையில் டிஃபனுக்கு செம்ம சூப்பராக பாருங்கள் ஆயிடுச்சு. அப்படியே போட்டு பிணைஞ்சு சாப்பிட வேண்டியது தான் சாதம். பாருங்கள் எங்கள் அக்கா வீட்டில் வில்லேஜில் செம்ம சூப்பர் சூப்பர் சூப்பர். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.